முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதி அவர்களை பார்க்கின்றேன் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு நான் ஒரு இயக்கத்தில் ஒரு பேற்று செயல்பட்டு வந்தேன் தற்போது தளபதி அவர்களுடைய ஈர்ப்பால் என்னை இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் தளபதி அவருடைய முன்னிலையில் அடிப்படை உறுப்பினராக ஒரு சிறந்த தலைவர் என்பது தொண்டர்களுடைய அரவணைப்பை பெற்றிருக்கின்ற தலைவராக தளபதி அவர்களை நான் பார்க்கின்றேன் அந்த வகையில் கரூர் மாவட்ட மக்களுடைய உணர்வுகளுக்கு எண்ணங்களுக்கு அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் தளபதி முன்னிலையில் இன்று இணை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுள்ளேன் தமிழகத்தில் ஆட்சி செய்கின்ற இபிஎஸ் ஓபிஎஸ் அவனுடைய ஆட்சி தமிழக மக்களுடைய நலனுக்கு எதிராகவும் தமிழக மக்களுடைய உரிமைகளை சூறையாடக்கூடிய ஒரு அரசாகவும் இன்று தமிழகத்திலே மக்கள் உறவு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக மத்திய அரசு பிஜேபி அரசிற்கு அடிபணிந்து தமிழகத்தினுடைய உரிமைகளை ஒவ்வொன்றாக இபிஎஸ் ஓபிஎஸ் அரசு விட்டுக் கொடுத்து சென்று கொண்டிருக்கிறது தமிழகத்தினுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவர்கள் தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்தவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்னோடு கரூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொள்வார்கள் இருள் அகற்றி ஒளி தருவது சூரியன் இன்று என் மனதில் இருந்த இருளை அகற்றி எனக்கு புதிய வழி தந்திருக்கின்றார்கள் எப்பொழுது நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் இபிஎஸ் ஓபிஎஸ் மக்கள் விரோத ஆட்சியை தமிழக மக்கள் தூக்கி எறிந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவருடைய தலைமையை ஏற்று தமிழக மக்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கொடுத்து தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சராக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவர்களை முதலமைச்சர் நாற்காலிலே தமிழக தமிழக மக்கள் அமர வைப்பார்கள் அதற்கு மிக சிறப்பாக குறிப்பாக நான் இருக்கின்ற இயக்கத்தில் அர்ப்பணிப்பு உணர்வோடு சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றேன் இரண்டு மூன்று தினங்களாக ஊடகங்கள் வருகின்ற ஒரு சில ஊடகங்கள் வருகின்ற செய்திகளைப் போல பல்வேறு இயக்கங்களில் இருந்து வந்துவிடவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் முறையாக கவுன்சிலருக்கு சுயேட்சையாக நின்று போட்டியிட்டேன் அதன் பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் என்னை இணைத்து கொண்டு மாண்பு அவர்கள் மறைவு வரை அஇஅதிமுகவில் தொடர்ந்து பணியாற்றினேன் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஒரு தலைமையை ஏற்று செயல்பட்டோம் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவருடைய ஈர்ப்பால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்து கொண்டிருக்கின்றேன் என்னுடைய அரசியல் பயணம் அன்பிற்குரிய தளபதி அவருடைய தலைமையிலே கரூர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதேபோல கரூர் பாராளுமன்ற தொகுதியிலும் ஒரு மகத்தான வெற்றி பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளோடு சேர்ந்து என்னுடைய உழைப்பும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் ஒரு தலைமையின் கீழ் நான் செயல்பட்டு இருக்கின்றேன் தலைமையிலும் சரி எங்களோடு என்னோடு பணியாற்றியவர்களும் சரி அவர்கள் சொல்லுகின்ற வார்த்த அனைவரும் இணைந்து பணியாற்றினோம் இப்பொழுது ஒரு முடிவெடுத்து செல்கின்றார் என்ற ஒரு ஆதங்கத்தில் அவருடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள் அவருடைய கருத்துக்களை நான் பதில் சொன்னால் அது அரசியலில் ஒரு மரபாக பண்பாக இருக்காது அவருடைய உணர்வுகளுக்கு நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அன்பிற்குரிய தளபதி தலை முன்னிலைகளை இணைவது அவர்களுக்கு ஒரு வியப்பை ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றலாம் அந்த ஆச்சரியத்தின் வெளிப்பாடாக நான் இதை பார்க்கின்றேன் எனவே நான் இருந்த இயக்கத்தில் இருந்தவர்களும் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இன்று தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரி அமைச்சர்களும் சரி மத்திய அரசோடு அவர்கள் தமிழகத்திற்கு தொடர்ந்து துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழக மக்களுடைய உரிமையை நலனை பாதுகாக்கக்கூடிய தலைவராக அன்பிற்குரிய தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார் அந்த போராட்டத்தின் மூலம் தமிழக மக்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் அன்பிற்குரிய தளபதி அவர்களை மனதிலே வைத்திருக்கின்றார்கள் வருகின்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் சரி இரண்டு தேர்தல்களிலும் ஒரு மகத்தான வெற்றியை அன்பிற்குரிய தளபதி அவர்களுக்கு தமிழக மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் அன்பிற்குரிய தளபதி அவருடைய தலைமையில் தமிழக அரசு முதலமைச்சராக அன்பிற்குரிய தளபதி அவர்கள் அமர வைப்பதற்கு தமிழக வாக்காளர் பெருமக்கள் தயாராக இருக்கின்றார்கள் அந்த வெற்றி பயணத்தில் என்னுடைய உழைப்பும்

தேர்தலுக்கு செல்லலாம் மேல்முறையீட்டுக்கு சென்றால் இந்த வழக்கு முடியும் வரை மக்கள் விரோத இபிஎஸ் அரசு தமிழகத்தில் ஒரு மைனாரிட்டி அரசாக மக்கள் விரோத அரசாக செயல்படும் அதற்கு நாமே அவர்களுக்கு துணை போக வேண்டாம் மக்கள் தளத்தில் தீர்ப்பை விட்டுவிடலாம் என்று முதல் கருத்தை சொன்னவர் செந்தில் பாலாஜி பாஜக எதிர்ப்பு அமைச்சர் உதயகுமார் சொல்லியிருக்காரு அதை பத்தி உங்களுடன் சேர்ந்து திமுக எல்லாத்துக்குமே பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் பதினேழு சட்டமன்ற உறுப்பினர்களிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கவில்லை அது அவர்களுடைய விருப்பம் நான் எங்கள் மாவட்டத்தில் எங்களோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளையும் தேர்தலுக்கு பணியாற்றக்கூடிய பொறுப்பாளர்களையும் தேர்தல் களத்தில் ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்காள பெருமக்களையும் பொதுமக்களையும் அவர்களுடைய ஏற்ப அவருடைய விருப்பங்களுக்கு ஏற்ப குறிப்பாக கரூர் மாவட்ட மக்களுடைய உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் அவருடைய கருத்துக்களுக்கும் மதிப்பளித்து மக்கள் விருப்பப்படி இன்று திமுக தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவருடைய முன்னிலையிலே நான் இணைந்திருக்கின்றேன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற இபிஎஸ் ஒரு இருக்கின்ற அந்த இயக்கம் ஒரு மூழ்கும் கப்பல் அந்த கப்பலில் பயணிப்பதற்கு தமிழகத்தில் இருக்கின்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் தயாராக இல்லை காரணம் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அம்மா அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்றுதான் தமிழக மக்கள் வாக்களித்தார்களோ தவிர இபிஎஸ் ஓபிஎஸ் முதலமைச்சராக வேண்டும் என்று வாக்களிக்கவில்லை அதனால் இந்த அரசை குறுக்கு வழியில் முதலமைச்சர் பதவியை பெற்றிருக்கின்ற இபிஎஸ் இந்த அரசு கவிழும் வரை அரசியலில் இருப்பார் இந்த அரசு கவிழ்ந்தால் எடப்பாடியில் விவசாய தொழிலை பார்க்க சென்று விடுவார் இன்னும் ஒரு கருத்தை வருகின்ற பொழுது கேட்டார்கள் உங்களுக்கும் உங்களுடைய ஏற்கனவே பணியாற்றிய தலைமைக்கும் மன உண்டா என்று நான் எப்பொழுதும் ஒரு இயக்கத்தில் இருந்து கொண்டு இன்னொரு இயக்கத்தோடு உறவு வைத்துக் கொள்வோகனோ அல்லது மறைமுகமாக தொடர்பு வைத்துக் கொள்போகனோ இல்லை நான் கடந்த நவம்பர் பதினாலாம் தேதி நான் இருந்த இயக்கத்தினுடைய தலைமை தருமபுரி மாவட்டத்திற்கு உண்ணாவிரத்திற்கு பதினைந்தாம் தேதி உண்ணாவிரத்திற்கு பதினைந்தாம் தேதி பதினான்காம் தேதி வருகை இருந்த பொழுது நேரில் சந்தித்தேன் அதற்கு பிறகு நான் எந்தவித நிகழ்ச்சியிலும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் நான் எந்தவித நிகழ்ச்சியிலும் ஏறத்தால ஒரு மாத காலமாக இயக்கத்தினுடைய செயல்பாடுகளில் நான் கலந்து கொள்ளவில்லை காரணம் தலைவர் அன்பிற்குரிய தலைவர் தளபதி அவருடைய செயல்பாடுகள் ஈர்ப்புகள் என்னை கவர்ந்தது அதன் அடிப்படையில் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தலைவர் தளபதி அவருடைய தலைமையிலே செயல்பட வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு மாத காலமாக நான் இருந்த இயக்கத்திலிருந்து இருந்து இருந்து ஒதுங்கி இருந்தேன் இப்பொழுது இந்த முடிவை எடுத்து நான் இருக்கின்றேன் எடுத்த முடிவுன்றதை நீங்க தனிப்பட்ட எடுத்த முடிவா இல்ல திமுக தரப்பிலிருந்து இருந்து உங்களுக்கு அழைப்பு இந்த முடிவு என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் எங்க கரூர் மாவட்ட மக்கள் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள் இரண்டு முறை ஒன்றிய குழு உறுப்பினராக வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள் அந்த அந்த வெற்றிக்கு வெற்றிக்கு அயராது உழைத்தவர்கள் வாக்களித்தவர்கள் என்னோடு களப்பணியாற்றியவர்கள் இவர்கள் எல்லாம் சொன்ன கருத்தின் அடிப்படையில் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப இன்று தமிழகத்தினுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் மத்திய அரசு தமிழகத்திற்கு தொடர்ந்து துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது மத்திய அரசை வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைமை அன்பிற்குரிய தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய தலைமை அன்பிற்குரிய தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய தலைவராக அன்பிற்குரிய தளபதி அவர்களை என் கண்ணில் பார்த்தேன் அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவருடைய தலைமையில் இணைந்திருக்கிறேன் சார் மத்திய அரசை மாரன் வந்து வீ காட்டார் நினைக்கிறீர்கள் ஆனால் ஐந்து மாநில முடிவுகள் கூட தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக கூட அவர் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல ஸ்டாலின் அவர்கள் அழுத்தமான கது கருத்துக்களை பதிவு செஞ்சுருந்தார் ஸோ அவரை அதை தவறிட்டார்னு நினைக்கிறீங்களா இருந்த இயக்கத்தினுடைய என்னோடு பணியாற்றியவர்களையும் தலைமை பண்பையும் பற்றி கருத்து கூறுவது நான் இதுவரை பணியாற்றியதற்கு ஒரு மரபாக ஒரு பண்பாக இருக்காது அந்த வகையில் நான் என்னுடைய அடுத்த கட்ட முடிவுகளை உங்களிடத்தில் தெரிவித்திருக்கிறேன் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் சார் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் இபிஎஸ் ஓபிஎஸ் அணியாக இருந்தாலும் சரி என்னோட பணியாற்றியவர்கள் இருந்தாலும் சரி ஒரு சில ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். மிக விரைவாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவருடைய தலைமையை ஏற்று இபிஎஸ் ஓபிஎஸ் அணி உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற மிக முக்கிய நபர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் விரைவாக தங்களை இணைத்துக் கொள்வார்கள் அன்பிற்குரிய தளபதி அவருடைய தலைமை ஏற்று கரூர் மாவட்டத்தில் கேசி பழனிசாமி நன்னியூர் ராஜேந்திரன் போன்ற முக்கிய நிர்வாகிகள் இருக்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க அதே நேரத்தில் கேசி பழனிசாமி நேரடியாக போ போட்டிகிட்டு ஜெயிச்சிருக்கீங்க அவருடன் இணைந்து ப பணியாற்ற முடியும்னு நம்பிக்கை இருக்காங்க நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டே சொன்னேன் தொண்டர்களை அரவணைத்து செல்லக்கூடிய தலைமை பண்பும் உள்ளவர்தான் சிறந்த தலைவராக இருக்க முடியும் எங்கள் மாவட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் இருந்தாலும் கூட தமிழகத்தில் இருக்கின்ற தொண்டர்களை அரவணைத்து செல்லக்கூடிய தலைவராக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் எனவே எங்களுக்குள் நாங்கள் இணைந்து அனைவரும் ஒன்றுபட்டு இணைந்து நாடாளுமன்ற தேர்தலில் அன்பிற்குரிய தளபதி அவர்கள் கரூரில் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அன்பிற்குரிய தளபதி அவர்கள்

அம்மாவருடைய மறைவுக்கு பிறகு நான் எங்களுடைய சார்ந்த எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மிக முக்கிய பொறுப்பாளர் இடத்திலே ஆலோசித்தோம் அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது ஒரு இயக்கத்தை மாறி இயக்கத்தில் இணைகின்ற பொழுது சில விதிமுறைகள் இருக்கின்றன அதன் அடிப்படையில் இப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத பொழுது சுயமாக முடிவெடுத்து எந்த இயக்கத்தில் வேணாலும் தன்னை இணைத்துக் கொள்ளலாம் அதன் அடிப்படையில் இப்பொழுது சுதந்திரமாக அன்பிற்குரிய தளபதி அவருடைய தலைமையிலே என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இபிஎஸ் ஓபிஎஸ் முதலமைச்சரான பிறகும் சரி இபிஎஸ் முதலமைச்சரான பிறகும் சரி தமிழகத்தினுடைய உரிமை நீட் தேர்வாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு உரிமைகளாக ஸ்டெர்லைட் இருந்தாலும் சரி ஒவ்வொரு உரிமையாக தமிழகத்தினுடைய உரிமைகளை இந்த எடப்பாடி அரசும் ஓபிஎஸ் அரசும் விட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறது அதை மீட்டெடுப்பதற்கு கடினமாக உழைக்கக்கூடியவர் அன்பிற்குரிய தலைவர் தளபதி அவர்கள் அதனால் என்னை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்டிருக்கின்றேன் உங்களுடைய இந்த முடிவு குறித்து முன்கூட்டியே சசிகலா மற்றும் தினகரனுக்கு தெரிவிச்சிருந்தீங்களா சார் உங்களுடைய இந்த முடிவு குறித்து சொன்ன சொன்ன மாதிரிதான் தமிழக மக்கள் விரும்பக்கூடிய தமிழகத்தில் இருக்கின்ற மூன்று கோடி இளைஞர்கள் விரும்பக்கூடிய அடுத்த முதல்வராக அன்பிற்குரிய தளபதி அவர்கள் அமர வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று தமிழக மக்களுடைய எண்ணங்கள் இருக்கின்றன அதே எண்ணங்கள் தான் எங்கள் கரூர் மாவட்ட மக்களுடைய எண்ணங்களாக இருக்கின்றன எங்களோடு இணைந்து பணியாற்றியவர்களும் எங்களுக்கு தேர்தல் களப்பணியாற்றக்கூடியவர்களும் பணியாற்றக்கூடியவர்களும் பல்வேறு கருத்துக்களை எங்கள் இடத்துல எடுத்து சொன்னார்கள் நீங்கள் பார்த்து இருப்பீர்கள் கருத்து கேட்டார்கள் என்று சொன்னார்கள் எங்களிடம் கலந்து பேசிதான் நாங்கள் இதை ஏதோ ஒரு சில தினங்களில் விடவில்லை ஒரு மாதம் மாலம் ஒரு மாத காலமாக நான் இருந்த தலைமையிடத்திலிருந்து எப்பொழுது விலக ஆரம்பித்தனோ அந்த ஒரு மாத காலமாக நாங்கள் ஆலோசித்து முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று அன்பிற்குரிய தலைவர் தளபதி அவர்கள் முன்னிலையில் இணைந்திருக்கின்றேன் மேலும் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்கும் மிக விரைவில் உங்களுக்கு நல்ல பதில்களை தருகின்றேன் நன்றி வணக்கம்